கழித்தல் வாய்பாடு 1 கழித்தல் 1 0, 2 கழித்தல் 1 1, 3 கழித்தல் 1 2, 4 கழித்தல் 1 3, 5 கழித்தல் 1 4, 6 கழித்தல் 1 5, 7 கழித்தல் 1 6, 8 கழித்தல் 1 7, 9 கழித்தல் 1 8, 10 கழித்தல் 1 9. கழித்தல் வாய்பாடு 2. 2 கழித்தல் 2 0, 3 கழித்தல் 2 1, 4 கழித்தல் 2 2, 5 கழித்தல் 2 3, 6 கழித்தல் 2 4, 7 கழித்தல் 2 5, 8 கழித்தல் 2 6, 9 கழித்தல் 2 7, 10 கழித்தல் 2 8, 11 கழித்தல் 2 9. கழித்தல் வாய்பாடு 3. 3 கழித்தல் 3 0, 4 கழித்தல் 3 1, 5 கழித்தல் 3 2, 6 கழித்தல் 3 3, 7 கழித்தல் 3 4, 8 கழித்தல் 3 5, 9 கழித்தல் 3 6, 10 கழித்தல் 3 7, 11 கழித்தல் 3 8, 12 கழித்தல் 3 9. கழித்தல் வாய்பாடு 4.
4 கழித்தல் 4 0. 5 கழித்தல் 4 1. 6 கழித்தல் 4 2. 7 கழித்தல் 4 3. 8 கழித்தல் 4 4. 9 கழித்தல் 4 5. 10 கழித்தல் 4 6. 11 கழித்தல் 4 7. 12 கழித்தல் 4 8. 13 கழித்தல் 4 9. கழித்தல் வாய்ப்பாடு 5. 5 கழித்தல் 5 0. 6 கழித்தல் 5 1. 7 கழித்தல் 5 2. 8 கழித்தல் 5 3. 9 கழித்தல் 5 4. 10 கழித்தல் 5 5. 11 கழித்தல் 5 6. 12 கழித்தல் 5 7. 13 கழித்தல் 5 8. 14 கழித்தல் 5 9. கழித்தல் வாய்ப்பாடு 6. 6 கழித்தல் 6 0. 7 கழித்தல் 6 1. 8 கழித்தல் 6 2. 9 கழித்தல் 6 3. 10 கழித்தல் 6 4. 11 கழித்தல் 6 5. 12 கழித்தல் 6 6. 13 கழித்தல் 6 7. 14 கழித்தல் 6 8. 15 கழித்தல் 6 9. கழித்தல் வாய்ப்பாடு 7. 7 கழித்தல் 7 0. 8 கழித்தல் 7 1. 9 கழித்தல் 7 2.
10 கழித்தல் 7 3. 11 கழித்தல் 7 4. 12 கழித்தல் 7 5. 13 கழித்தல் 7 6. 14 கழித்தல் 7 7. 15 கழித்தல் 7 8. 16 கழித்தல் 7 9. கழித்தல் வாய்பாடு 8. 8 கழித்தல் 8 0. 9 கழித்தல் 8 1. 10 கழித்தல் 8 2. 11 கழித்தல் 8 3. 12 கழித்தல் 8 4. 13 கழித்தல் 8 5. 14 கழித்தல் 8 6. 15 கழித்தல் 8 7. 16 கழித்தல் 8 8. 17 கழித்தல் 8 9. கழித்தல் வாய்பாடு 9. 9 கழித்தல் 9 0. 10 கழித்தல் 9 1. 11 கழித்தல் 9 2. 12 கழித்தல் 9 3. 13 கழித்தல் 9 4. 14 கழித்தல் 9 5. 15 கழித்தல் 9 6. 16 கழித்தல் 9 7. 17 கழித்தல் 9 8. 18 கழித்தல் 9 9. கழித்தல் வாய்பாடு 10. 10 கழித்தல் 10 0. 11 கழித்தல் 10 1. 12 கழித்தல் 10 2. 13 கழித்தல் 10 3. 14 கழித்தல் 10 4. 15 கழித்தல் 10 5. 16 கழித்தல் 10 6. 17 கழித்தல் 10 7. 18 கழித்தல் 10 8.
19 கழித்தல் 10 9.